வேத காலத்தில் நான்கு ஆஸ்ரமங்கள் வயதின் அடிப்படையில். அதாவது என்ன இந்த நான்கு ஆஸ்ரமங்கள் அப்படின்னா, பின்வேத கால இறுதியில் வாழ்க்கையின் நான்கு நிலைகளை தான் நான்கு ஆஸ்ரமங்கள் அப்படின்றாங்க. வாழ்க்கையின் நான்கு நிலைகள் என்னென்ன நிலைகள் அப்படின்னு பாருங்க. இதில் முதல் ரெண்டு நிலை என்னென்னு பாருங்க. பிரம்மச்சரியம், கிருகஸ்தம். பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது மாணவ பருவம், அதாவது கல்யாணம் ஆகாத நிலை தான் பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மச்சாரி அப்படின்னா என்ன? கல்யாணம் ஆகாத நிலை, மாணவ பருவம். அப்போ கற்றல் தான், கல்யாணம் கல்யாணம் எதுவும் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மச்சரியம் அப்படின்னா அதிலே சொல்லிட்டாங்க, குழந்தை திருமணம்னா அதில் கிடையாது. பிரம்மச்சரியம்னா கல்யாணம் ஆகாத நிலை, மாணவ பருவம், கற்றுக்கணும், அதுக்கப்புறமா வேலையை செய்யணும், அதுக்கப்புறம் திருமணம் அப்படிங்கிறது தான். அடுத்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா கிரகஸ்தம். கிரகஸ்தன் அப்படின்னா கணவன் அப்படின்னு அர்த்தம். கிரகஸ்தம்னா திருமண வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். மாணவ பருவம் முடிஞ்சு திருமணம் நடக்கும், அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை, அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தது வனப்பிரஸ்தம். வனம் அப்படின்னா காடு, வனப்பிரஸ்தம் அப்படின்னா காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், அதான் மூன்றாவது நிலை வனப்பிரதஸ் வனப்பிரதஸ்தம். ஐந்தா நான்காவது நிலை வந்து பார்த்தீங்கன்னா சந்நியாசம், வீடு பேறு அடைவதற்காக துறவற வாழ்க்கை மேற்கொள்ளல், அதான் சந்நியாசம் அப்படிங்கிறது. முதல் பருவம் பிரம்மச்சரியம், அது மாணவ பருவம், கல்யாணம் ஆகாத நிலை, சின்ன பசங்க. கிரகஸ்தம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை, பெரியவனாகி கல்யாணம் பண்ணி குழந்தைகள்லாம் பெற்றுக்கிறது தான் திருமண வாழ்க்கை. வனப்பிரதஸ்தம் அடுத்தது காடுகளுக்கு சென்று தவம் செய்கிறது, தவம் செய்ததுக்கப்புறமா சன்னியாசமாகிறது, வீடு பேறு அடைவதற்காக துறவற வாழ்க்கை மேற்கொள்ளல். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியாகவும் சொல்லலாம், அதையும் சொல்லிக்கிறேன். பிரம்மச்சரியம் மாணவ பருவம் ஓகே. அடுத்தது கிரகஸ்தம் திருமண வாழ்க்கை, கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுட்டார். குழந்தை குட்டி பெற்றதுக்கப்புறமா என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, இவரெல்லாம் நல்லா கல்யாணம் பண்ணி ஜாலியாக இருந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா வனப்பிரதஸ்தம், காடுக்கு போய் நான் தியானம் பண்ணுறேன், தவம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டில் போய் உட்காந்துக்குவார். வீட்டில் இருக்கிற மனைவி குழந்தைங்கள்லாம் விட்டு அனாதையை விட்டுவிட்டு அந்த வீட்டில் இருக்க அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த குழந்தைங்கள்லாம் வளர்க்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சன்னியாசம், இவர் பாட்டுக்கு ஈஸியாக ஜாலியாக போயிடுவார், சரிங்களா. அடுத்தது காடுக்கு போய் தவம் செய்வார், தவம் செஞ்சுட்டு சன்னியாசம் துறவற வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டுருவார். துறவற வாழ்க்கையை மேற்கொண்டாருன்னா என்ன, பசங்கள்லாம் விட்டு போயிடுவார், பாரு கை விட்டுட்டு போயிடுவார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெருவில் உட்காந்து அழுதுட்டு கிடக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து அந்த பின்வேத கால இறுதியில் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கடைசி வரைக்கும் நீ திருமணம் பண்ணலைன்னா நீ துறவரம் போ, அதாவது ஃபஸ்ட்டு இருக்க மாணவ பருவம், ரெண்டாவது கிரகஸ்தம் திருமண வாழ்க்கையை ஏற்றுக்காம நீ மூணாவது நாலாவது பண்ண ஓகே பரவாயில்ல. ஆனால் ரெண்டாவதை பண்ணிட்டு அப்படின்னா மூணாவது நாலாவதையும் பண்ண முடியாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் அப்படிங்கிறது. ஆனால் நீ ரெண்டாவது நாளையுமே பண்ண முடியாது ஒரு ஆளால். நாளையும் பண்ணணும்னு நினச்சான் அப்படின்னா கன்ஃபார்மாக கூட இருக்கவங்க கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மை, நிதர்சனமான ஒரு உண்மை. இதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பிரம்மச்சரியம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிவிடுவோம், சரிங்களா, மாணவ பருவம். அடுத்தது திருமண வாழ்க்கையை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாவதையும் மூணாவதையும் பண்ண முடியாது, அவ்வளோதான். இன்கேஸ் நீங்கள் ரெண்டாவதை விட்டுட்டீங்க அப்படின்னா மூணாவது நாலாவது நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம், சரிங்களா. இல்லை நான் திருமண வாழ்க்கையும் பண்ணுவேன், வனப்பிரதசம் பண்ணுவேன், சன்னியாசமும் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பிரம்மச்சரியம் அதை வந்துடும். கிரகஸ்தம் திருமண வாழ்க்கையை பண்ணி அந்த மனைவி குழந்தைகளுக்கு தேவையான அந்த ஒரு சொத்து இருக்கு இல்லையா, அதை ம பணம் வர மாதிரி வந்து அவங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணால் போகலாம். அவங்களுக்கு தேவையான செட்டில் பண்ணி விட்டுட்டு வனப்பிர போய் நீ காட்டுக்கு போய் தவம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சன்னியாசம் அடைங்க, சரிங்களா? ஸோ இது வந்து என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. இதில் சொல்லியிருக்கிறது பார்த்தி இப்படி சொல்லியிருக்காங்க, வாழ்க்கையின் நான்கு நிலைகள் அப்படின்னு. இது வந்து அப்படி கிடையாது. இது சொல்லியிருக்காங்க, நான்கு நிலைகள் சொல்லியிருக்காங்க, ஓகே. ஆனால் அதே மாதிரியே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக வாய்ப்பு கிடையாது. நீங்கள் பிரம்மச்சரிய மாணவ உருவம் ஏற்றுக்கலாம், திருமண வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது மூணாவது நீங்கள் மறந்துடணும். அப்படி திருமண வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு ரெண்டாவது மூணாவது எனக்கு வேணும், மூணாவது நாலாவது எனக்கு வேணும் அப்படின்னா அந்த செட்டில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூணாவது நாலாவது ஏற்றலாம். நான் வந்து மூணாவதாக ஒரு இடத்துல வந்து சொல்லுவேன், செட்டில் பண்ணுங்கள் ஃபேமிலியை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையின் நான்கு நிலைகள். வாழ்க்கையின் நான்கு நிலைகள் என்ன, நான்கு ஆசிரமங்கள் என்ன அப்படின்னா பிரம்மச்சரியம், கிருகஸ்தம், வனப்பிரதச வனப்பிரத பிர பிரஸ்தம், சந்நியாசம் அப்படிங்கிறது. இதுதான் நான்கு ஆசிரமங்கள்.